அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, எதுவுமே நிரந்தரம் இல்லை. குல்லுமன் அலைஹா ஃபான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே அழிஞ்சு போகக்கூடியது. குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை உறவாக இருந்தாலும் சரி, நண்பர்கள், அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சம்பாதிச்ச சொத்து செல்வங்கள் எல்லாமே அல்லாஹுக்காக நாம் கொடுத்ததை தவிர எல்லாமே அழிந்து போகக்கூடியது. அல்லாஹுக்காக வேண்டி கொடுத்தது, அல்லாஹுக்காக பயன்படுத்தியது எல்லாம் மறுமையில் கூலியாக கிடைக்கும். ஆனா இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. அந்த ஒரு திங், அந்த ஒரு சிந்தனை எங்கட மனசுல ஆழமாக பதிந்தால் எதுக்காக நான் கவலைப்பட மாட்டோம். இப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் நாளை எதிரியாகலாம், எதிரி நாளை நண்பராகலாம். அதே மாதிரி என்ன ஒரு விஷயமும் இன்று ஏழையாக இருப்போம் நாளை பணக்காரனாக மாறலாம், இன்று பணக்காரனாக இருப்போம் நாளை ஏழையாக மாறலாம். அது அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. இன்று கண்ணியம் இருக்கும், நாளை கேவலமாக மாறும். இன்று கேவலமாக இருப்போம் நாளை கண்ணியத்துக்குரியவராக மாறுவார். எனவே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அப்ப நாம் என்ன அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எதையும் இழக்க எதையும் விட தயார் ஆன தயார் ஆனால் அல்லாஹுவை எதற்காகவும் விட்டுக் கொடுக்க கூடாது. அல்லாஹ் நம்மோடு இருந்தால் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், அது அருளாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் இல்லாமல் எல்லாம் கிடைத்து அல்லாஹ்வை நாம் விட்டு விடுவோம் என்றால் எல்லாமே அருளாக இருக்காது, மிகப்பெரிய சோதனையாகவும் மிகப்பெரிய முசீபத்தாகவும் இருக்கும். எனவே நாம் நிரந்தரமான ஒரு உறவு, அல்லாஹுடனான உறவு, அதை பலமாக வைத்துக் கொள்வோம். நிரந்தரமற்ற உறவுகளை அளவோடு வைத்துக் கொள்வோம். அல்லாஹுக்காக பயன்படுத்துவோம். வாழ்க்கை வளமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.